Friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை எங்கே இருக்கா அவளை நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட ரூமுக்கு போயிட்டு, மேம் நான் உங்களோட பெங்களூருக்குலாம் வரல, என்னால் பெங்களூருக்குலாம் வர முடியாதுன்னு சொல்கிறாரு. ஸோ கார்த்திக் பெங்களூருக்குலாம் வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ரம்யாவை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபாவுடைய அந்த ஒரு தீபாவுக்கு மென்டலாக ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும்போது கார்த்திக் வந்துட்டு ஜூஸ் ஜூஸ் கிளாஸை வந்துட்டு டெஸ்டிங் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுக்கான ரிப்போர்ட்டையும் வந்திருக்கும். அந்த ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லியிருப்பாரு. ஸோ இவன் மாதிரி ரம்யான்னு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க எங்கிட்ட காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவெல்லாம் காமிச்சு சொல்லிடுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கொடுத்த மோதிரத்தை கார்த்திக் வந்துட்டு வேற ஒரு எம்ப்ளாயோட ஃபேமிலி இஷ்யூக்காக கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த ஒரு ரிங்கை திருப்பி கொடுக்க வச்சிருப்பாங்க ரம்யா. ஸோ எல்லாத்தையும் வளைச்சு பார்த்துட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. காரணம் என்னன்னா ரம்யா வந்துட்டு அந்த வில்லன் பேர்லேயே கேஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடிச்சு விசாரிச்சதுல போலீஸ் எல்லா உண்மையும் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வில்லனுமே வந்துட்டு உண்மையை சொல்லிடுவான். ஸோ இதெல்லாம் ரம்யா தான் சார் பண்ண சொன்னாங்க, அவங்க சொல்லி தான் நான் செஞ்சேன், அவங்க என் மேலே கொடுத்த கேஸ் கூட கம்ப்ளைண்ட் கூட பொய் தான் சார், நீங்கள் வேணா விசாரிச்சு பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்துட்டு அந்த ஒரு இன்ஸ்பெக்டருமே சொல்றாரு, எனக்கு என்னமே இவ சொல்றதெல்லாம் உண்மைன்னு தான் கார்த்தி தோணுது, அதனால நம்ம வந்துட்டு எதுக்கும் இந்த ரம்யாவை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பார்க்கலாம், ரம்யா பத்தின எதனாச்சும் டீட்டெயில்ஸ் கிடைக்காமலாம் போயிடும், நீங்க ரம்யாவோட வழியிலேயே போங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க. சரி சார், சரிங்க சார், நான் இதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி நேராக ஃபேக்ட்ரிக்கு வந்தோன்னே, கார்த்திக் நீங்கள் பெங்களூர் கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது கொஞ்சம் கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை மேடம் நான் வரல, என்னால் வர முடியாது, என் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. ஏன் உங்கள் ஃபேமிலியில் அப்படி என்ன பிரச்சனை கார்த்திக் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் ஃபேமிலியில் என் ஒய்ஃப்க்கு நான் பெங்களூர் போகிறது பிடிக்கல, அதனால நான் போகல அப்படி வரல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அது தெரியாதது மாதிரி ஆக்டிங்கை போடுறாங்க. ஸோ ரம்யாவோட ஓவர் ஆக்டிங்கை கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மேடம் உங்களுக்கு தெரியாதா எனக்கு கல்யாணம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாரு. ஓ அப்படியா அப்படி, ஆமாம் என் ஒய்ஃப் பேரு தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பொல்லாத தீபா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க கார்த்திக் நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்க, பட் இருந்தாலும் நீங்கள் வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மேடம் என்னால் வர முடியாது, என் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிளம்பி போயிறாரு. ரம்யா கேபின்ல பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. யார் இந்த தீபா, கேவலம் அந்த தீபாவுக்கு கார்த்தி என்ன பகச்சுக்கிறானா, பார்க்கலாம் கார்த்தி, நீ எத்தனை நாளைக்கு தீபா கூட ஒன்னா சேர்ந்து வாழ்றேன்னு, உன்னையும் தீபாவையும் பிரிக்கிறது தான் என்னுடைய முழு நேர வேலையே, உனக்காக தான் நான் இந்த பெங்களூருக்கு போகிற ட்ரிப்பே பிளான் பண்ணேன், நீ ஏன் வரலன்றதுக்கப்புறம் நான் எதுக்கு பெங்களூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் அப்படின்னு சொல்லி மேனேஜர் கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.